வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினந்தோறும் பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கான பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினமான பதிவானது இறந்தவர்களை நாம் தகனம் செய்ய வேண்டுமா அல்லது பூமியில் புதைத்து அடக்கம் செய்ய வேண்டுமா, எதை வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, அதை பற்றிய உண்மையான விஷயம்தான் அனைவருக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்கள் குடும்பத்தில் யாரேனும் மரணித்து இறந்துவிட்டால் அவர்களுக்கு இதன் பிரகாரம் கர்மாவை செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக ஜனனம் எடுத்து பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் நிச்சயமாக கண்டிப்பாக மரணமானது அனைவருக்கும் ஏற்படும். இந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் இறந்தவர்களை தகனம் செய்வது நல்லதா அல்லது இறந்தவர்களை பூமியில் புதைப்பது, அதாவது அடக்கம் செய்வது நல்லதா, இதை பற்றி தான் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் மனித பிறவிகளாக எடுத்தவர்கள் மரணமடைந்து விட்டால் இறந்த அந்த சடலத்தை, பிரேத்தத்தை, பூத உடலை தகனம்தான் கண்டிப்பாக 100க்கு 100% செய்ய வேண்டும். அதே 100க்கு 100% இந்த பிரேத உடலை பூமியில் புதைத்து அடக்கம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. காரணம் என்ன? அதாவது இறந்தவர்களை நாம் தகனம் செய்து விட்டோமேயானால் அவர்களது அஸ்தியை எடுத்துக்கொண்டு ஒரு நதிக்கரையிலோ அல்லது சமுத்திரத்திலோ நாம் அந்த அஸ்தியை கரைப்போம். அப்படி அந்த அஸ்தியை கரைக்கும் பொழுது அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, இந்த இறந்து போனவர்கள் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பாப புண்ணியங்கள், அந்த பாப கணக்கானது அந்த ஜலத்தில் போய் படுறதுனால கொஞ்சம் போகிறோம் கண்டிப்பாக அவர்களுக்கு நீங்கும், புண்ணிய கணக்கானது ஏறும். காரணம் என்னன்னாக்கா, நதிகள் என்பதே ஒரு புண்ணியமானது, ஜலம் என்பதே ஒரு புண்ணியம். அந்த புண்ணிய நதியிலே நாம் அவர்களை கரைத்துட்டோம். எல்லாமே வந்து என்ன ஆகுது, எல்லா நதிகளும் வந்து கடைசியில் வந்து சங்கமம் ஆகுது எந்த இடத்துல? கடல். அதனால் கடல்லையும் சமுத்திரத்துலேயும் நம்ம வந்து அதை வந்து கரைக்கலாம். சமுத்திரத்தில் கரைச்சோன்னா சகல விதத்திலையும் எல்லா விதமான நதிகளுடைய புண்ணியமும் கிடைக்கிறது தான் அந்த இறந்து போன அந்த அவர்களுக்கு. அதனால் நம்மளுடைய குடும்பத்துக்கு அந்த இறந்தவர்கள் நமது முன்னோர்களுடைய பித்திருக்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் வந்து சேரும் என்று தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே வேத தர்ம சாஸ்திரத்தில் இறந்தவர்களுடைய பிரேத உடலை, அதாவது பூத உடலை எக்காலத்திலும் நிச்சயமாக கண்டிப்பாக பூமிக்கு அடியிலே அடக்கம் செய்யக்கூடாது, புதைக்கக்கூடாது என்று தான் சொல்லப்பட்டுள்ளது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பூத உடல் அப்படிங்கிறதுல வந்து பலவிதமான கெட்ட கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகள்லாம் பூமாதேவிகிட்ட போயிட்டு பூமாதேவியினுடைய சாபமானது நம்ம குடும்பத்துக்கு வந்து சேருமா, அந்த இறந்து போனவர்களுக்கும் போய் சேருமா அந்த சாபம்.
அதே சமயம் அந்த இறந்தவர்களை வந்து அவ ஒரு சில பேர் என்ன பண்ணுவான்னாக்கா, அவ வீட்டுக்கு பின்னாலே பெரிய தோட்டம் இருந்ததுன்னா அந்த தோட்டத்தில் வச்சு அதில் வந்து அவள் வந்து ஒரு ஃபுல்லாக சிமெண்ட்டு போட்டு மூடி அதில் செஞ்சு வச்சுருவாள். ஆனால் மற்றவர்கள்லாம் சாதாரணமாக வந்து ரொம்ப பணம் இல்லாதவா என்ன பண்ணுவா, போய் அந்த இதில் போயிட்டு புதைச்சிட்டு வந்துடுவா சுடுகாட்டில். அப்படி அந்த இடத்துல மயானத்தில் வந்து புதைச்சிட்டு வந்த உடனே இன்னொருவருடைய சடலமானது வந்ததுன்னா இதை தூக்கி எடுத்து தூக்கி போட்டு அதை எடுத்து போட்டுருவா. ஏன் நடக்கிறது தான், இதுதான் உண்மையாக நடக்கிறது. அந்த மாதிரி அது நடக்கும் தருவாயில் அதாவது பிரேத சாபம்னு ஒன்று இருக்குது, பித்திருக்கள் சாபம்னு ஒன்று இருக்குது. இதை தான் சாஸ்திரம் சொல்கிறது. அந்த பிரேத சாபங்கிறது என்ன பண்ணுமா, ரொம்பவும் மோசமான சாபம் தான். நீ என்னை தகனம் பண்ணாமல் கொண்டு போய் ஒரு புண்ணியமான நதியிலெல்லாம் கொண்டு போய் கரைக்காமல் நீ இந்த மாதிரி செஞ்சுட்டியே என்ன அப்படின்னு விட்டு அந்த பிரேதம் என்ன செய்யுமா, உன் குடும்பத்தை நான் எந்த விதத்தில் பழி வாங்குறேன்னு பார் அப்படின்னு விட்டு அது சபதம் எடுக்குமா. ஒரு சில பேர் குடும்பத்தில் வந்து இன்றைக்கி ரொம்ப பெரிய பணக்காரலாக இருக்கா, அவள் திடீர்னு வந்து அவளுக்கு எல்லா விதமான இதுவும் போடுறதுன்னா காரணம் இதுதான். குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்காது, நோய் நொடியானது இருக்கும். ஏன்னா இது வந்து பிரேத சாபம். பித்திருக்களுடைய சாபத்தை விட பிரேத சாபம் ரொம்ப ரொம்ப மோசமானது. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது குடும்பத்தில் யாரேனும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து விட்டார்களே ஆனால் அவர்களை இனியாவது விஷயம் நமக்கு தெரிஞ்சு கொடுத்து எது நல்லதுன்னு அந்த நல்ல விஷயங்களாக இருக்கக்கூடிய தகனத்தை மட்டும் அனைவரும் செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை இதே இறந்தவர்களுக்கு காரியங்கள் செய்வதை பற்றி விரிவாக சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.